Hi friends, welcome to Jaya's Garden. ரெண்டு நாளாக மழை இல்லை நேற்று, ஆனாலுமே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறனால தண்ணி ஊற்றக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, நேற்று தண்ணி மழை பெய்யல, அப்போ இன்றைக்கி தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விதையும் கட்டிங்ஸும் கொடுக்குற சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புழு வந்துருச்சு, அதுக்கப்புறம் அழுகி போயிடுச்சு நீங்கள் கொடுத்த கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மண்ணில் ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. மழை பெய்யலைனாலும் பரவாயில்ல. இப்போ ரெண்டு நாளாக மழை இல்லை, ஆனாலும் நான் இன்னும் தண்ணி ஊற்றலை. இன்றைக்கும் நம்ம தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, சரிங்களா? சரி, நம்ம எதுக்காக வீடியோ எடுக்க வந்தோமோ அந்த வேலைக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு குட்டியாக ஒரு அறுவடை வீடியோ தாங்க. இப்படியெல்லாம் வந்தால் நான் எங்கே நடக்கிறது, நடக்கக்கூட இடம் இல்லாமல் பிஞ்சியாக தான் இன்றைக்கி நம்ம பறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு காராமணி பிச்சு எடுத்துட்டேன். ம் இங்கே பாருங்க, பிச்சு பிச்சு எடுக்கிற நீல காராமணி தான். இங்கே பாருங்க, தரையெல்லாம் கிடக்குற ஓடியா. நாளைக்கு காராமணியில் தான் ஏதாச்சும் செய்யலாம் முடிவு பண்ணியிருக்கேன். ஒரே பீக்கங்காயாக சாப்பிட்டு, பீக்கங்காய் நேற்று புடலங்காய், இன்னைக்கு வந்து முள்ளங்கி வச்சுருக்கேங்க. ஏ சேம் காயை வெரைட்டியாக சமைக்கிற மாதிரி இருக்கு. சேம் காயில் வெரைட்டி டிஷ்ஷஸ் சமைக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ பெருசு பாருங்க. இன்னும் நம்ம வந்து ரெண்டடி காராமணி எல்லாம் போடலை விதை. இதுவே சமைச்சு சாப்பிட முடியாத அளவுக்கு இருக்கு. இன்னும் போதுமா? ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் வந்து காராமணியில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். புளிக்குழம்பு வைக்கிறேன், சாம்பார் வைக்கிறேன், அதுக்கப்புறம் குருமா கூட வச்சுருக்கேன். அது போக இது வைப்பேன், அது என்ன அது விளைஞ்சிடுச்சு, பொரியல் வைக்கிறேன். அப்புறம் தக்காளி போட்டு இதை போட்டு ஒரு தொக்கு மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்கேன். இன்னும் வேறு என்ன வைக்கலாம்? அது போக வெஜிடபிள் பிரியாணியில் வந்து போடுவேங்க. எவ்வளோ காய் பாருங்கள், இன்னும் இருக்குது, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது.
அந்த பக்கம்லாம் ரெண்டு கொஞ்சம் பெருசாக கிடக்கு, ஆனால் எட்டாதே, என்ன பண்ணுறது? சரி, எட்டரை வரைக்கும் பறிச்சாச்சு, போதும். கத்திரிக்கோல் எடுக்காமல் வந்துட்டேன். கத்திரிக்கோல் எடுத்திருந்தால் பீக்கங்காய் அறுவடை பண்ணலாம். இருங்க, போய் கத்தியவாது எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கேயே போட்டுட்டேன் போல் கட்டுரு, நல்லா துரு பிடிச்சி இருக்குது. இதை நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அப்புறம் அந்த ஒன்று இருக்குது, அதையும் காமிக்கிறேன். கைக்கு எட்டின அளவுக்கு பீக்கங்காய் கீழ் மேலே உள்ளது மட்டும் பறிச்சிருக்கேன். கீழே இன்னும் நிறைய கிடக்குது. இங்கே ரெண்டு வெரைட்டி இருக்குதுங்க. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி. அது போக கொஞ்சோண்டு கைக்கு எட்டின அளவுக்கு மூக்குத்தி அவரையும் பறிச்சுக்கிட்டேன். புடலங்காய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் விளையட்டும்னு விட்டுட்டேன். பாருங்களேன் எவ்வளோ காய்கள் பாருங்க. காய் ஏகப்பட்ட காய் எடுத்து வெளியில் விடணும், இல்லாட்டி நம்ம மறந்துடுவோம். சரி, அடுத்து இன்னைக்கு கொஞ்சம் பேர் வந்து இது கேட்டாங்க, முருங்கைக்கீரை. ஸோ அதை பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரி ஒன்று ரெண்டு கிடக்குது. அப்புறம் கோவக்காய் கொஞ்சம் கிடக்குது, அதையும் பறிச்சிட்டு. கோவக்காய் பார்த்தீங்களா, தெரியுதா? நிறைய பறிச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளக்குள்ளே போகிறதே ஒரு பெரிய குகைக்குள்ளே போகிற மாதிரி. கோவக்காய் நேற்று கொஞ்சம் பறிச்சேன், வீடியோ எடுக்க முடியல. உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்குது, வீடியோ எடுக்கவும் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால இந்த இந்த அளவு பறிச்சிருக்கேன். ஸோ நாளைக்கு கோவக்காய் பொரியல் வச்சிடலாம். இந்த ரெண்டு காயும் போ இந்த காய் போட்டு ஒரு பொரியல் அல்லது தொக்கு, இது போட்டு ஒரு பொரியல், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு குழம்புக்கு யோசிக்கணும். இந்த அளவு பறிச்சிருக்கேன். சரி, இனி வந்து நம்ம முருங்கைக்கீரை பறிச்சிட்டு வரலாம். முருங்கைக்கீரை இது ஒருத்தங்க கேட்டாங்க. சரி, நம்ம வீட்டு முருங்கைக்கீரை ஏற்கனவே பறித்து கொடுத்த உடனே அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போன வாரம் வார வாரம் பறித்து கொடுத்துட்றது நமக்கு டைம் இருக்கிறப்ப. ஸோ இது பறிச்சிடலாமா? ஃபஸ்ட்டு காய், முதல் வேங்கேரி கத்திரி. சோ வரமாட்டியா? வெள்ளை ரொம்ப பெருசாக இருக்காது, பெருசாக மட்டும் பறிப்போம். நிறைய கத்திரிக்காய் கிடக்குதுங்க. என்ன சமைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
நான் வந்து இப்போல்லாம் வந்து வெள்ளை கத்திரி மட்டும் என்னோடய சமையலுக்கு நான் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் யாருக்காச்சும் கொடுத்துட்றது. நமக்கு வெள்ளை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு காலத்தில் பச்சையாக வைப்பேன், இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளையாக வைக்கிறது. வெள்ளையை மட்டும் சமைச்சிட்டு மற்றதெல்லாம் ஷேரிங் ஷேரிங். பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் பறிப்போம். தக்காளிலாம் கிலோ எண்பது ரூபாய்க்கு போயாச்சு. ஸோ தக்காளியை போடணும், போடுறதுக்கு டப் இது இல்லை. அவரைக்காயும் நேற்று பறித்து வச்சது நிறைய இருக்குது. இரு இதில் இரு. அவரைக்காய் பொரியலுக்கு எத்தனை கூட்டு வைக்கிறது? வைக்கிறதும் சிரமம், சாப்பிட்றதும் சிரமம், அவ்வளோ இருக்குது. நேற்றும் அவரைக்காய் பறித்தேன், அதனால் நாளைக்கு பொரியல் வைக்கிற அளவுக்கு அவரைக்காய் இருக்கும். இந்த ஒரு கத்திரிக்காய் இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் தெரியுது கத்திரிக்காய். இங்கே பாருங்க, பெருசு பெருசு பெருசு. வேற ஏதாவது இருக்கிறாயா? இங்கே பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும், அப்போ பறிச்சிக்கலாம். வேணும் தெரியுமா? எவ்வளோ தண்டி கிடக்குறடா. இங்கே பாருங்க. சாரி, நான் கத்திரிக்காவை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லி கேமராவை ஆட்டிட்டேன். நீட்டு பச்சையா. சரி, நம்ம இன்னைக்கு வந்து யாருக்கா கொடுக்கறதுக்கு மட்டும் கத்திரிக்காய், நமக்கு வந்து குட்டி குட்டி குட்டியாக எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிற மாதிரி பறிச்சுக்கலாம். இதை ஃபுல்லாக ஷேர் பண்ணிடலாம். சரி, எடுத்துகிட்டு போகிறேன். கத்திரிக்காய் பறிச்சது அஞ்சு கத்திரிக்காய், அஞ்சில் நாலு வெரைட்டி. ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு வெரைட்டி. அது போக கொஞ்சோண்டு அவரைக்காயும் பறிச்சிருக்கேன். வாங்க, ஒருத்தங்க வந்து கண்டங்கத்திரி, அவங்களுக்கு வந்து வீசிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டங்கத்திரி விதை கேட்டாங்க.
நம்ம வந்து நிறைய பேருக்கு வீசிங்னு ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய பேருக்கு அப்படியே டைரெக்டாக நம்மளே இதெல்லாம் கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு அந்த இதை சரி பண்ணணுமா. அதனால் இப்போ நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் இது கம்மியாயிடுச்சு. அது எல்லாத்தையுமே எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன், வச்சுக்கவே இல்லை. இப்போ அதனால் அவங்களுக்கு ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு மருந்துக்கு சாப்பிட கொடுக்குற அளவுக்கு நம்மக்கிட்ட இப்போ கண்டங்கத்திரி இல்லை, எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், ஒன்றே ஒன்று கொண்டு வரேன், நீங்கள் வளர்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கண்டங்கத்திரி இப்போ என்னென்னு நம்ம பறிச்சிருக்கோம். இப்போதைக்கு கொஞ்சம் தாங்க பறிச்சிருக்கேன், நிறையெல்லாம் பறிக்கிறதுக்கு நேரமும் இல்லை. என்ன செய்யறது, முடிஞ்ச அளவுக்கு மட்டும் பறிச்சிருக்கேன். அடுத்து முடிஞ்சால் ஈவினிங் வர்றதுக்கு லேட் ஆகிடுது, பார்க்கலாம். இனி அடுத்து அறுவடை கொஞ்சம் அதிகமாக பண்ணுறதுக்கு யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா கொஞ்சம் கட கட கடன்னு பண்ணலாம். கத்தரியே கிலோ கணக்கில் கிடக்குதுங்க. சரி, நுரை பீர்க்கன்லேயே ரெண்டு வெரைட்டி, லாங் ஒன்று, மீடியம் ஒன்று, ஸ்மால் ஒன்று. அப்புறம் பச்சை காராமணி, அதுக்கப்புறம் செடி அவரை, கோவக்காய். கோவக்காயில் ஆமாம் இது ஒன்றே ஒன்று மட்டும்தான் வரி கோவை. மற்ற எல்லாமே வந்து பாருங்களேன் மலேசியன் கோவக்காய், நல்லா நீள நீளமாக இருக்கும். அப்புறமா கொஞ்சோண்டு கை கெட்டின வரைக்கும் மூக்குத்தி அவரை, ஒரு நாலு வெரைட்டி கத்தரிக்காய், முருங்கைக்கீரை. இவ்வளோதாங்க இன்றைய அறுவடை. இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதாவது எல்லாரும் வந்து ஐயோ காய்க்கலையே, இதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் நான் வந்து உள்ளே வந்தாவே எனக்கு ஒரு பயம் வந்துடுது. அச்சோ இவ்வளோ காய் கிடக்குதே, இது என்ன நம்ம சமைக்கிறது, யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு கவலைப்படுற அளவுக்கு எனக்கு வந்து நிறைய காய்கறிகள் வருது. அதை வேஸ்டாக்கவும் மனசில். பார்த்தீங்கன்னா கத்திரியெல்லாம் நிறைய நிறைய வந்துச்சு. இந்த மழையில் வேற கொஞ்சம் கொடுக்கவும் முடியல, ஸ்கூலுக்கும் போகலை, அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது கொஞ்சம் வாடினா கூட எனக்கு சமைக்கிறதுக்கு விருப்பம் இருக்க மாட்டேங்குது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது வாடினதை சமைக்க விருப்பம் இல்லாமல் அப்புறம் மனசார என்ன பண்ணேன், மழையில் ஒருத்தருக்கும் கொடுக்கவும் முடியலன்ன உடனே அது அவ்வளவும் நீ தானே எனக்கு கொடுத்த, உனக்கே நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோத்தையும் கம்போஸ்டில் போட்டுட்டேங்க. ஒரு ஒரு கிலோ கத்திரிக்காய் கம்போஸ்டில் போட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். சரி, அப்போ வந்து மனசார நான் போட்டுறது. இங்கே ஒரு கத்திரிக்காய் பாருங்க, இவ ரொம்ப காய்க்கிறாளே, இந்த வெள்ளை கத்திரிக்காய் மாதிரியே இந்த பச்சை வரையும் ரொம்ப காய்க்கிறா. சரி, நீ எனக்கு தந்த உனக்கு நான் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்போஸ்ட்லேயே போட்டுட்டேங்க. அப்போ பார்த்துக்கோங்க நான் எவ்வளோ காய்கறிகள் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய எடுத்து தூர போடுற மாதிரி இருக்குது. நிறைய இங்கே பாருங்கள் இப்படி பழுத்துருது. சரி, விதைக்கினாலும் எத்தனை விட முடியும், ஒன்று ரெண்டு தானே விட முடியும். இதில் என்னென்னா நம்ம வீட்டில் இப்போதைக்கு காய்க்கிற கத்திரியே வந்து பத்து இருக்குது. இதில் நான் பத்தும் பத்து டப்பா தேடி அதுக்கு தனித்தனி விதை சேகரித்து அதுக்கு பேர் எழுதி வைக்க அதெல்லாம் எனக்கு சாத்தியமே படாது. நான் என்ன பண்ணுறேன், எனக்கும் இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கிடையாது. எந்த கத்திரிக்காய்னா என்ன அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றா தான் போட்டு நான், ஏன்னா தனித்தனியாக விதைய அந்த அளவுக்கு நேரமும் இல்லை, அந்த அளவுக்கு நம்மளால் பண்ணுற அளவுக்கு எதுவுமே பண்ணவும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு ஒன்றா கலந்து போட்டுருவேன். என்கிட்ட விதை வாங்கினீங்கன்னா எது உங்களுக்கு வருதோ அது லக்கு. நீங்கள் விருப்பப்பட்டது வா கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களோட யோகம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மக்கிட்ட தனித்தனியாக அம்மா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பியா சப்பா, ஒரே ஒரு வேங்கேரி கத்தரி இங்கே பாருங்க, அப்பாடி அஞ்சு வெரைட்டி கத்தரி. அப்படி எனக்கு தனியாக எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லா கத்தரியும் ஒன்றா தான் போடணும் விதைக்கினாலும். உங்கள் உங்களுக்கு லக்கு. இப்போதைக்கு இந்த இதை வேங்கேரியும் சேர்த்தோன்னா பதினோரு வகை கத்தரி வந்து நமக்கு நம்ம வீட்டில் இருக்குது. இன்னுமே நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இப்போ இப்போ கூட ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன் நான், இரநூத்தம்பது ரூபா நிறைய விதைகள். அதில் வந்து கறிப்பதனை அப்படின்னு ஒரு கத்தரிங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரி ஒரு கிலோ இருக்குமா. ரொம்ப நாளாக எனக்கு அந்த கத்திரி மேலே ஒரு கண்ணு. ஏன்னா அது மதுரையில் அந்த மாதிரி பெரிய பெரிய கத்திரி, கம்மா கத்திரின்னு சொல்லி கொண்டு வந்து விற்க வருவாங்க ப்ளூ கலரில். ஸோ அதுதானா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் அது வந்து வெயிட் இருக்காது. ஆனால் இது ஒரு கிலோ ஒரு கத்திரி இருக்கும் அப்படின்னா என்ன ஒரு ஆச்சரியம் இல்லை. ஸோ அதுவும் வளர்த்துறணும், நம்ம உறவுகளுக்கு கொடுக்கணுங்கிற விருப்பத்தோடு இருக்கேன். இப்போதைக்கு பதினோரு கத்திரி காய்ச்சிட்ருக்கு. இன்னுமே ஒரு சிலது போட்டிருக்கேன். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இஷ்டத்துக்கு போடுவேன், கையில் கிடச்சதெல்லாம் போடுவேன். வந்துச்சுன்னா லக்கு. இது போட்டிருக்கேன் அதை போட்டிருக்கேன்னு எனக்கே தெரியாது, என்ன போட்டிருக்கேன்னு கூட எனக்கு தெரியாது. இதுதான் நம்மளோட சூழ்நிலை. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்குது. இந்த அளவுக்கு காய்கள் வர்றதை பார்த்த உடனே மண்ணே அள்ளித்தர மாட்டேன்னு சொன்னேன் என்னோட ஹஸ்பண்டு நேற்று. இந்த சனி ஞாயிறில் டைம் கிடச்சிச்சின்னா கொஞ்சம் மண் அள்ளிட்டு வந்து செம்மண் எங்கேயாவது போய் அள்ளிட்டு வந்து உனக்கு தர்றேன், ஒரு பக்கமாக நம்ம குமிச்சு வச்சுக்கலாம், உனக்கு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் அதை எடுத்துக்கோ அப்படின்னு. என்ன ஒரு பாருங்க, எதுவும் வளர்க்கக்கூடாது, அதை வளர்க்கக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாதுன்னு அப்படி வந்து ஆப்போசிட்டாக இந்த மாடி தோட்டத்துக்கு இருக்கிறவங்க இப்போ திடீர்னு நேற்று சொல்கிறாங்க, உனக்கு மண்ணள்ளிட்டு வந்து மொத்தமாக தந்துடுறேன், நீ வந்து வச்சுக்கோ. அப்போ நான் சொன்னேன், எனக்கு அவ்வளோலாம் மண்ணே தேவையில்லை, இடமும் இல்லை, தொட்டியும் இல்லை, ஒரு நாலஞ்சு தொட்டி சும்மா கிடக்குது. அது போக இந்த மாதிரி கம்போஸ்ட் மண் இல்லாதனால தாங்க இப்படி கம்போஸ்ட்லேயே வளர்க்கலான்னு இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா ஸோ இந்த தொட்டி மட்டும் எனக்கு ஃபில் பண்ணதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணால் அதுவே பெரிய விஷயம். எனக்கு கொஞ்சம் ரெண்டு பக்கெட் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து உரம், அதுக்கப்புறம் தேங்காய் நார் இதெல்லாம் போட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் சரி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கும் வீட்டில் இந்த மாதிரி ஆப்போசிட்டாக மாடி தோட்டம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி இந்த மாதிரி சம டெய்லி வீட்டில் உள்ள காய்கறிகளில் சமைங்க, காய்கறி செலவை மிச்சப்படுத்துங்க, கீரைகள் எல்லாம். அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டு சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னாக்கா அடிக்ட் ஆகிடுவாங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி பழக்கிடுங்க. நம்ம வீட்டு காயில் டெய்லி சாப்பிடணும். ரெண்டு வருஷமாக வெளியில் காய் வாங்காமல் சாப்பிட்டுட்ருக்கோன்னா பாருங்களேன். பிள்ளைங்க வந்தாக்க காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் வாங்குகிறோம், வேறு எதுவுமே நாங்கள் வாங்குறதில்ல. ஸோ அந்த அதையுமே நான் வளர்க்கணும்னு ஆசை. பட் காலிஃப்ளவர் போட்டேன், அந்த விதை எனக்கு வ வளரலை.
உருளைக்கிழங்குமே வந்து போன வருஷம் கொஞ்சம் அறுவடை பண்ணேன். இந்த வருஷம் உருளைக்கிழங்கு கொஞ்சம் நமக்கு மக்கர் பண்ணிடுச்சு. நிறைய மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னா கொஞ்சம் வீட்டில் இருந்தாவோ இதுக்கு டைம் போடுற மாதிரி இருந்தாவோ நம்ம பண்ணலாம். பட் நமக்கு வந்து வேலை பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இதுவும் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலாக இருக்குது. அதனால அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஒர்க் பண்ணாலுமே கொஞ்சம் டைம் போடுற அளவுக்கு உங்களோட ஜாப் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் சாதிச்சு என்னை கேட்ட வியாபாரம் பண்ணலாங்க. அவ்வளோ இதான் சொல்கிறேன்ல, அறுபது பேருக்கு மேலே நம்ம கொடுத்துருக்கோம், இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. கம்போஸ்டில் போடுற அளவுக்கு காய்கறிகள் வருது. எங்கே போய் யார்கிட்ட கொடுக்க என்ன பண்ணான்னு தெரியாத அளவுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குங்க. அவ்வளோ காய்கறிகள் வருது இந்த ஒரு சின்ன தோட்டத்தில். ஸோ அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் இதை பிஸ்னஸாகவே எடுத்து செய்யணுங்கிறதுக்காகவே மாடி தோட்டம் வச்சு நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களையும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஆரோக்கியமாக டேஸ்ட் அவங்க பழகிட்டாங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவாங்க. ஒரு பத்து பேர் நமக்கு இருந்தால் கூட டெய்லி நம்மளோட கை செலவுக்கு போகும். ஸோ பெண்கள் வந்து ரொம்பலாம் வந்து வெளியில் போய் தான் சம்பாத்தியம் பண்ணணும்னு இல்லை, இந்த மாடி தோட்டத்தை பிஸ்னஸாக மாற்றுங்க. அது வந்து அதுக்கு நான் தான் சாட்சி. நான் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தில் இருக்கேன். எங்கிட்டையுமே நிறைய பேர் கேட்குறாங்க. பட் இதை வந்து எனக்கு காய்கறிகளை நம்ம விற்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஸோ அதனால தான் நான் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். பட் நீங்கள் அதை பிஸ்னஸாக பண்ணுங்க, சரிங்களா? என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் இதை ஒரு பிஸ்னஸாக மாடி தோட்டத்தை எடுத்து பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு விதைகள் இலவசமாக வேணும்னா என்கிட்ட கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு தரேன். அப்படி இல்லைன்னா நம்முடைய சகோதரிகள் நிறைய உறவுகள் இருக்காங்க. நான் தாராள மனதோட நம்மளோட குழு புலன குழுவில் ரெண்டு புலன குழுவில் கிட்டத்தட்ட ஐநூறு அறநூறு பேருக்கு மேலே இருக்காங்க. எல்லாருமே இலவசமாக தான் நம்ம உறவுகள் கொடுக்காங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் மேனாக இந்த மாடித்தோட்டம் மூலம் நீங்கள்லாம் வரணுங்கிறதுக்காக உங்களெல்லாம் வாழ்த்து விடைபெறேன். என்னுடைய மாடித்தோட்டம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு லைக் போட்டுட்டு ஹை ஹைப்பு பண்ணிவிடுங்க. ஹைப் பண்ணிவிட்டு அதோடு போயிடாதீங்க. ஒரு வீடியோவை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பேருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பயன் பெறட்டும், சரிங்களா? இதுதான் என்னுடைய வேண்டுகோள். எல்லாரும் பயன் பெறணுங்க. என் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக அப்படிங்கிற மனநிலையோட எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஓகேவா? Bye. Happy gardening. Take care. Bye bye. See you. God bless யூமா.